தக்கலை அருகே வீட்டில் எரிந்த நிலையில் பிணமாக கிடந்த தொழிலாளி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள குமாரபுரம் ஆனைக்கட்டி விளையை சேர்ந்தவர் சனில், வயது நாற்பத்திரண்டு. தொழிலாளியான இவருக்கு லிசா என்ற மனைவியும் எட்டு வயதில் ஜாக்குலின் ஃபேமி என்ற மகளும் உள்ளனர். சனிலுக்கு மதுகுடிக்கும் பழக்கம் இருப்பதால் குடும்பத்தில் பிரச்சினை உருவானது. இது தொடர்பாக கணவன் மனைவியிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. இதனால் லிசா கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அவரை விட்டு பிரிந்து தனது பெற்றோர் வீட்டுக்கு குழந்தையுடன் சென்றார். அதன் பிறகு சனில் தனிமையில் வசித்து வந்தார். மேலும் முன்பு இருந்ததை விட அவர் அதிக போதை பழக்கத்துக்கு மாறியதாக தெரிகிறது. சனிலின் தம்பி ஜான் கிறிஸ்துதாஸ், வயது முப்பத்தெட்டு. இவர் தக்கலையில் கடை நடத்தி வருகிறார். இந்த கடைக்கு சில மாதங்களாக சனில் வேலைக்கு சென்று வந்தார். அதன் மூலம் கிடைக்கும் பணத்தில் அவர் மது குடித்துள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு பத்து மணிக்கு அதிக மது போதையில் முட்டைக்காடு பகுதியில் சனில் நின்றதை அவரது தம்பி ஜான் கிறிஸ்துதாஸ் பார்த்துள்ளார். அப்போது அவருடைய முகத்தில் காயங்கள் இருந்தன. போதையில் கீழே விழுந்ததால் காயம் அடைந்திருக்கலாம் என நினைத்த ஜான் கிறிஸ்துதாஸ் சனிலை வீட்டுக்கு அழைத்துச் சென்று விட்டார். இந்நிலையில் நேற்று காலையில் கடைக்கு வேலைக்கு செல்ல ஜான் கிறிஸ்துதாஸ் சனிலை செல்போனில் அழைத்துள்ளார். ஆனால் அவர் செல்போனை எடுக்கவில்லை. இதனால் வீட்டுக்கு நேரடியாக சென்று பார்த்தபோது ஜான் கிறிஸ்துதாசுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு வீட்டுக் கட்டிலில் மர்மமான முறையில் எரிந்த நிலையில் சனில் பிணமாக கிடந்துள்ளார். இதனை பார்த்து அவர் கதறி அழுதார். பிறகு இதுபற்றி தகவல் அறிந்ததும் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் அவர் எப்படி இறந்தார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வீட்டில் இருந்த நிலையில் தொழிலாளி மர்மமான முறையில் பிணமாக கிடந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.